திருவண்ணாமலை ராஜகோபுரம் செல்வகணபதி சுவாமிக்கு சங்கடஹர சதுர்த்தி சிறப்பு பூஜை பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமி பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாக, ஆகமாகி நின்று அன்னிப்பான் தாவாக, ஏகு நானேகன் இருவரடி வாழ்க.
ஹர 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 சிவ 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 சிவாய நம. பவ சிவலிங்கோ பவ சிவ
லிங்கோத்பவ சிவலிங்கோத்பவ சிவ
லிங்கோத்பவ சிவலிங்கோத்பவ
லிங்கோத்பவ சிவலிங்கோத்பவ கௌரி மனோகர கங்காதரா
பதிநாதா
பசுபதிநாதா மகாதேவா
ஆனந்த தாண்டவ நடராஜா
ஆனந்த தாண்டவ நடராஜா
தாண்டவ நடராஜா
இல்லை தாண்டவ நடராஜா
நடராஜா நடராஜா
நடராஜா நடராஜா
நடராஜா நடராஜா
தக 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 சம்ஹாரா
நட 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 சபேசா
நட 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 சபேசா
திமி திமி
திமி திமி திமி திமி கனக சபேசா
மட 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 மருகவாசா
டம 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 டமருகவாசா
எட்டாத ஞானமலை
தேவர்க்கும் எட்டாத ஞானமலை
தேவாதி தேவன் அண்ணாமலை
தேவாதி தேவன் அண்ணாமலை
ஞானிகள் யோகிகள் வாழும் மலை
பக்தர்கள் வாழும் மலை
யோக நம சிவாய வாழும் மலை
புகழ் நம சிவாய வாழும் மலை
இடைக்காட மாமுனி வாழும் மலை
இடைக்காட மாமுனி வாழும் மலை
நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலை
நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலை. சோம சுந்தர சொக்கநாதா,
சந்திரசேகர சொக்கநாதா,
சந்திரசேகர சொக்கநாதா,
சொக்கநாதா சொக்கநாதா
சொக்கநாதா சொக்கநாதா, ஆலவாயா சொக்கநாதா,
மீனாட்சி மணவாள சொக்கநாதா,
மீனாட்சி மணவாள சொக்கநாதா.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 சிவாய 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 நம ஓம்.
சிவாய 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 நம ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
அண்ணாமலையன் அண்ணா போற்றி. பரணி போற்றி.
பராய்த்துறை மேவிய பரணி போற்றி. சீரா திருவையாறா போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
மயிலை மலையாணி போற்றி போற்றி. ஹர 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 ஹர.
அருணாச்சலா
ARUNACHALAM ARUNACHALAM
ARUNACHALA ARUNACHALA
ARUNACHALA ARUNACHALA ARUNACHALA ARUNACHALA. அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணா அண்ணாமலையாருக்கு. ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவ மகாதேவ. சிவா திருச்சிற்றம்பலம்.
ஓம் சமஸ்த ஜெகதா தாராய நமக. ஓம் மாலினே நமக. ஓம் கைவல்ய சுகதாய நமக. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமக. ஓம் ஞானனே நமக. ஓம் தயாயுதாய நமக. ஓம் நமக, ஓம் பிரமத்தேக வஞ்சிதாய நமக, ஓம் பிரமத்த தைத்த பயதாய நமக.
கணபதி கணபதியே நாளிகேர கணபதி நாளிகேர கதலே பழம் சமர்ப்பயாமி. சர்வ சித்தியம் நமः.
அப்படியே காமிச்சு
மகாகணபதி மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி.
குறி.
அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிக மா அருணை கோபுரத்து செல்வ மகா கணபதியை, செல்வ மகா கணபதியை கை தொழுதற்காள். அண்ணாமலையாருக்கு, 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 மகா சங்கடகர சதுர்த்தி பெருமானுக்கு, மகா செல்வ கணபதிக்கு, மகா செல்வ கணபதிக்கு, ஐந்து கரத்தானுக்கு, ஆனை முகத்தனுக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதா தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதர் தாழ்வாழ்க, ஆகவுமாகின்று அன்னிப்பாள் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இருவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயும் தன் பூங்கழல்கள் வெல்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.